தென்னிந்திய திரையுலகில் தனித்துவமான இடத்தை பிடித்தவர் நடிகை anushka Shetty. தனது அழகு, அழுத்தமான நடிப்பு மற்றும் அளவில்லா ஸ்கிரீன் பிரசன்ஸ் இவை அனைத்தும் அவரை தென்னிந்திய சினிமாவின் மிக அதிக பாராட்டும் நடிகைகளில் ஒருவராக மாற்றியுள்ளன. அருந்ததி, வெடிகுண்டு, சிங்கம், தொடர், பாகுபலி போன்ற வெற்றி படங்கள் மூலம் தமிழ் மற்றும் தெலுங்கு ரசிகர்களின் மனதில் ஆழமான இடத்தை பிடித்தவர். குறிப்பாக பாகுபலி திரைப்படத்தில் தேவசேனாவாக அவர் செய்த பங்களிப்பு இந்திய சினிமாவின் வரலாற்றில் ஒரு முக்கியமான மைல்கல்லாகவே பார்க்கப்படுகிறது. anushka இயற்பெயர் ஸ்வீட்டி ஷெட்டி. கர்நாடகாவின் மங்களூரில் பிறந்தவர். கணினி பயன்பாடுகளில் பட்டம் பெற்ற இவர் ஆரம்பத்தில் யோகா பயிற்சியாளராக இருந்தார். பின்னர் திரையுலகில் தனது பயணத்தை தொடங்கினார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தெலுங்கில் வெளியான சூப்பர் என்ற படத்தின் மூலம் அறிமுகமான அவர் அதன்பின் தமிழ் சினிமாவிலும் ரெண்டு படத்தின் மூலம் களமிறங்கினார். ஆனால் அருந்ததி திரைப்படம் தான் அவரை ஒரு மாஸ் ஹீரோயினியாக மாற்றியது. அதன்பின் அவர் நடித்த பெரும்பாலான படங்கள் பெண்கள் மையமான கதைகளாகவும் வணிக ரீதியாக வெற்றி பெற்ற படங்களாகவும் இருந்தன. பாகுபலி திரைப்படம் வெளியாகிய பின் anushka Shetty மீதான எதிர்பார்ப்பு பல மடங்கு அதிகரித்தது. ரசிகர்கள் மட்டுமல்ல, இயக்குநர்களும் அவரை மையமாக கொண்டு கதைகளை எழுத தொடங்கினார். ஆனால் எதிர்பார்ப்புக்கு மாறாக அவர் சில படங்களில் மட்டுமே நடித்தார். உடல் எடை அதிகரித்து விட்டதை அடுத்து சில வருடங்கள் திரையுலகில் இருந்து ஒதுங்கியிருந்தார். இதனால் அவரை திரையில் காண விரும்பும் ரசிகர்கள் ஏமாற்றமடைந்தனர். சமூக வலைதளங்களில் கூட anushka எப்போது திரும்புவார் என்ற கேள்விகள் அடிக்கடி எழுந்தது. இந்த இடைவெளிக்கு பிறகு மிஸ் ஷெட்டி மிஸ்ஸஸ் பொலிசெட்டி என்ற படத்தின் மூலம் திரும்பிய anushka அந்த படத்தில் ஒரு சுதந்திரமான ஒற்றை பெண் கதாபாத்திரத்தில் நடித்தார். கலவையான விமர்சனங்களை சந்தித்தாலும் அவரது நடிப்புக்கு பாராட்டுகள் கிடைத்தன. அவர் மீண்டும் திரையில் தோன்றியதிலேயே ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் சமீபத்தில் அவர் ஒரு நேர்காணலில் anushka Shetty தனது பள்ளி நாட்களில் ஏற்பட்ட முதல் காதல் அனுபவத்தை பகிர்ந்துள்ளார். அந்த நேர்காணலில் அவர் கூறியதாவது: நான் ஆறாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். அப்போது ஒரு பையன் என்னிடம் வந்து ஐ லவ் யூ என்று சொன்னார். அந்த வயதில் அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் அவர் சொன்னதும் நான் ஓகே என்று சொல்லிவிட்டேன். அது என் வாழ்க்கையின் ஒரு அழகான நினைவாகவே இருக்கிறது. anushkaவின் இந்த நேர்மையான சிரிப்பூட்டும் பகிர்வு ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. திரையில் வீரராணியாகவும் வாழ்க்கையின் எளிமையான பெண்ணாகவும் திகழும் anushka உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்வதிலும் தனித்துவமான நடிப்பிலும் ஒரு தனி இடம் பிடித்துள்ளார். அவரது இந்த பகிர்வு அவரை ஒரு மனிதராகவும் உணர்வுகளுடன் கூடிய பெண்ணாகவும் ரசிகர்களுக்கு மேலும் நெருக்கமாக்கியுள்ளது. இப்போது anushka மீண்டும் முழு வேகத்தில் திரையுலகில் களமிறங்கும் நாளை ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்நோக்கியிருக்கின்றனர். அவரது நடிப்பில் உள்ள நுணுக்கம், அழுத்தம் மற்றும் அழகு அனைத்தும் ஒரு தலைமுறை பெண்கள் மற்றும் நடிகர்களை தொடர்ந்து ஊக்குவிக்கின்றன. anushka Shetty ஒரு வீர ராணி, உணர்வுபூர்வமான பெண், திரையுலகின் அழகான நினைவு. அவர் நடிக்கும் ஒவ்வொரு படமும் ரசிகர்களுக்குள் ஒரு புதிய உற்சாகத்தை உருவாக்கும் என்பது உறுதி என்று கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கூறுங்கள்.